திருமணா செல்லல்லா ஒளி வச்சலம் சொன்னார்கள் உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா உலகத்தில் அமைதி வேண்டுமா சந்தோஷம் வேண்டுமா இஸ்தியாபார் செய்யுங்கள் இஸ்தியாபாரில் அல்லாஹ் நிம்மதியை வைத்திருக்கிறார் பொருளாதாரம் இரண்டாவது இந்த மனிதன் அமெரிக்காவுக்கு ஓடுறான் சிங்கப்பூருக்கு ஓடுறான் சைனாவுக்கு ஓடுறான் எதுக்கு ஓடுறான் பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார் இந்த பொருளாதாரம் உங்களுக்கு முறையிலே முறையாக கிடைக்க வேண்டுமா வாடிக்கையாளர்கள் கடைக்கு வர வேண்டுமா இன்னைக்கு கடையை திறந்து வச்சிருக்கிறான் நிறைய பேர் கடையை தொடர்ந்து இருக்குது தான் உள்ள வருது ஆள் ஒரு ஆள் வர்றது இல்லை உள்ள கடைக்கு வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு எத்தனையோ விளம்பர நிறுவனங்கள்

யார் அந்த அல்லாஹுவால் உரிமை விடப்பட்டவர் பார்த்தா உமர் அழி அல்லாவை விட பெரிய பணக்காரராக இருக்கிறார் பெரிய வியாபாரி உமரலி கூப்பிட்டு கேட்டாங்க நான் தான் உன்ன உரிமை விட்டேன் ஆனா நீ என்னடாண்டா மேலே ஏறிட்டியே எப்படி அப்பதான் சகர் அழி அல்லா சொன்னாங்களா நான் ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கிறேன் பெருமனார் அல்லாஹும பாரிக்லி கூறிகா அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு அதிகாலையில் பறக்கச் செய்வாயாக என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார் அதனால் தான் இந்த காய்கறி வியாபாரிகள் சின்னதாக தான் பண்ணுவாங்க ஆனால் அதில் பறக்கத்திற்கு அல்லாஹ்மா பாரிக்லி உம்மத்தீஃபி புக்கூரிஹா அதிகாணையில் வறக்கத்துச் செய்வாயாக என்று பெருமானார் சொன்னார்கள் நான் என் வியாபாரத்தை காலையில் துவங்கி விடுகிறேன் ரெண்டாவதாக பெருமானார் சொன்னாங்க இஸ்ஸாஃபார் செய்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருக்கித் தருவதாக சொல்லுகிறான் அதனால நான் என்னுடைய கடையில் உட்கார்ந்து நான் இஸ்தியாபார் செய்து கொள்கிறேன் கடையை திறந்த உடனே ஒரு நூறு தடவை அழியுள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது பத்து நிமிஷம் அன்பிற்குரியவர்களே வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து நான் இறக்குகிறேன் என்று ரபுல் ஆலமின் சொல்லுகிறான் இந்த ரெண்டையும் தான் கடைபிடிக்கிறேன் சகர் சொன்னாங்க அதனால அல்லாஹ் வற்றாத பொருளாதாரத்தை எனக்கு வழங்கியிருக்கிறான் வற்றாத பொருளாதாரம் வேண்டும் என்றாலும் அதற்கு தேவை இந்த எதை தேட வேண்டுமோ அதை விட்டு விட்டு வேறு என்னென்னவோ சிந்திக்கிறது நம்முடைய அறிவை தாண்டி நம்முடைய சிந்தனையை தாண்டிய ஒரு சக்தி இருக்கிறது அல்லாஹ் இருக்கிறான் அவன் தான் எல்லாம் என்ற எண்ணம் இந்த உம்மத்தில் குறைந்து கொண்டே வருகிறது இன்னொரு பிரச்சனைக்கு பெருமானார் சொல்லுகிறார்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டுமா இந்த வலிமை பெற்ற சமுதாயம் தெரியுமா எந்த சமுதாயத்தில் இஸ்தியாஃபார் இருக்கிறதோ அந்த சமுதாயம் வலிமை பெற்ற சமுதாயம் பெருமனர் செலல்லாக வலிவ செல்லம் இப்படி சொன்னார்கள் நான் இருக்கிற வரை குரான் அல்ல சொல்றான் நான் இருக்கிற வரை இந்த உம்மத்திற்கு அதா போறாது பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இஸ்தியாஃபார் இருக்கிற வரை இந்த உம்மத்திற்கு அதா போறாது பெருமானார் இருக்கிற போது அதா போராது இஸ்தியாஃபார் இருக்கிற போது அப்ப இஸ்தியாஃபார் எவ்வளவு வலுவானது ஒரு ஆயத்திரி அல்லாஹரபுல் சொல்லுவான் நடா நல்லா உங்களுக்கு சக்திக்கு மேல் சக்தி வேண்டுமா வலிமைக்கு மேல் வலிமை வேண்டுமா உங்களுக்கு ஆரோக்கியம் வேண்டுமா அத்தனைக்கும் தான் காரணம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் இன்னைக்கு நோய் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னா அல்ல அக்பர் ஆயிரக்கணக்கான பிரச்சனை கிட்னி கோளாறுகளால் டயாலிஸ் பண்ணக்கூடியவர்களை பார்க்கிற போது மனமெல்லாம் கஷ்டப்படுகிறது இல்லையா டயாலிஸ் பிரச்சனை ஒரு பக்கம் கேன்சர் பிரச்சனை ஒரு பக்கம் கல்லீரல் பிரச்சனை ஒரு பக்கம் ஏராளமான பிரச்சனைகள் இதிலிருந்து நீங்கும் வழி இசியாபாரில் இருக்கிறது என்று பெருமானார் செல்லல்லா கொலை வச்சால சொல்லுகிறார்கள் நாலாவது சொன்னாங்க தஃப்புகுல் கவாரிஸ் திடீர் மரணங்கள் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக பையன் குளிக்க போனாருங்க வரவே இல்லை பைக் எடுத்துட்டு போனாரு முடிஞ்சு போச்சு பார்க்க முடியல நிறைய திடீர் மரணங்கள் ஆபத்துக்கள் கவாரிசுகள் இந்த ஆபத்துகளில் இருந்து சமூகத்தை பாதுகாக்கிற மாமருந்து பெருமனார் சொல்கிறார்கள் யார் செய்கிறார்களோ அந்த குடும்பங்களில் அந்த வீட்டிலே அல்லாஹரமின் திடீர் மரணங்களை வழங்குவதில்லை அஞ்சாவது குழப்பம் நீங்குவது எதனால் இஸ்தேஃபா இருந்துச்சுன்னா குழப்பம் நீங்கிவிடும் இன்னைக்கு சமூகத்தில் நிறைய குழப்பங்கள் எல்லாத்துலேயும் குழப்பம் பைக் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார் எதுக்கு போகிறார்னு அவருக்கே தெரியாது மறந்து போயிடும் அப்புறம் யோசிச்சு எதுக்குடா நம்ம கிளம்பணும் இல்லையா தொழுகையில் நின்னாக்கா குழப்பம் ரெண்டா மூணா சில பேர் பஸ்க்கு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவர் எந்திரிக்கும் உட்காரம் எந்திரிக்கும் உட்காரம் என்னென்னா மூணா நாளான்னு மறந்துட்டு ஆஜராச்சு அதனால் பஸ்க்கு எடுத்துகிட்டு இருக்கிறேன் மனதிலெல்லாம் குழப்பங்கள் அதற்கு அந்த குழப்பம் நீங்குவதற்கு வழியை குரானிலும் ஹதீசிலும் நீங்கள் தேடினால் குரானும் ஹதீசும் சொல்லித் தருகிற ஒரே வழி இஸ்தியாபார் இஸ்தியாபார் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கிறது ஆறாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது பஞ்சம் தீர வேண்டுமா மழை கிடைக்க வேண்டுமா நம்ம ஊர்கள் எல்லாம் கொண்டு போவாங்களா இல்லையா ஈதுகாவுக்கு போய் ஈதுகாவில் போய் என்ன செய்வாங்க இஸ்தியாபார் செய்வார்கள் நல்லா நாங்கள் தெரியாமல் பாவம் செய்து விட்டோம் ரபுலால மீன் அதனால் எங்களுக்கு மழையை கூட ரபுலால மீன் பாவத்தில் இருந்து பாதுகாப்பு தேடுதல் இருக்கிற இஸ்தேஃபார் இஸ்தேஃபார்னா பாவம் வண்டிப்பு தேடுதல் நம்ம பாவத்தை ஏத்துக்கிட்டு நாம் எவ்வளவு பாவம் செய்கிறோம் காலையிலிருந்து மாலை வரை செய்கிற பாவங்களை எண்ணி முடிக்க முடியுமா உடவு பாவம் அந்த பாவத்தில் இருந்து அப்படியே நான் என்னை பாவம் மன்னிப்பு தேடி விட்டேன் பாவம் செய்ய மாட்டேன்னு சொன்ன உடனே அல்லா மலையை இறக்குகிறான்

அப்போ அல்லாஹ் ரபுட் ஆலமின்னு சொல்லிட்டா இங்கே இஸ்தே செஞ்சாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அது ஒரே ஒரு ஆள் இஸ்தே செய்யணும் செய்யணும் மெயினாக ரப்பே ஒருத்தர் கோல் சொல்கிற ஆள் உங்கள்கிட்ட உட்காந்துருக்கிறான் உங்களுக்குள்ள இங்கிருந்து அங்கே மூட்டி விட்ருவோம் அங்கேருந்து இங்கே மூட்டி விட்டுருவான் கோல் ஆள் அந்த ஆள் இஸ்தே செய்யணும் மூச்சாலைச்சல் அல்லாட்ட கேட்டாங்களா அந்த ஆள் யாருன்னு சொல்லிடுறப்பே நான் கரெக்ட் பண்ணிடுறேன் அல்லா சொன்னா அப்படி சொன்ன நான் கோல் மூட்டின ஒன்று

பத்தனைக்கும் இஸ்தியாஃபார் இதையும் தாண்டி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான் உங்களுக்கு குழந்தை செல்வங்கள் வேண்டுமா இன்னைக்கு நிறைய பேத்துக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கு கல்யாணம் பண்ணி நாலு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு எல்லாரும் புழுப்பூச்சி இருக்கான்னு கேட்கிறாங்க எல்லாரும் கேட்கிற கேள்வி தாங்க முடியல இத்தனைக்கும் காரணம் என்ன இன்னைக்கு குழந்தைக்காக வேண்டி டெஸ்ட் பேபி அது இது பல லட்சங்களை செலவழிக்கிறார்களே அல்லாஹ் சொல்றான் நான் எளிதில் கொடுக்கிறேன் இஸ்தஃஃபர் சீங்க. ருசில சமை আলাইকুম மிதுரா யும் திதுக்கும் பி அம்வாலின் வபனீ. அல்லாஹ் ஒரு புள்ளேன்னு சொல்லல. உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருவா இஸ்தஃஃபர் செஞ்சவ பனீ. பல்ல குழந்தைகளை அல்லாஹ் ரஹ்மால் ஆலமீன் தருவான். பஹியா பின் அப்துல்லாஹில் பக்கரியா அப்படின ஒரு பெண்மணி ரசூல்லாஹி வர்றாங்க ரசூலே. குழந்தையே இல்லை எல்லாரும் ரொம்ப கேலி பண்றாங்க ரசூல்லாவுடைய காலம் பத்து புள்ள பன்னெண்டு புள்ள பேக்கிற காலம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லை இன்னைக்கு ஆறு புள்ள இருந்துச்சுன்னு சொன்னா சூட பார்த்த மாதிரி பாக்குறாங்க புள்ள பாக்குறத தொழிலாவே வச்சு வாழ்கிறான்டா இல்லையே ஒரு மாதிரியா பாக்குறான் அன்னைக்கு ஆறு பன்னெண்டு என்பதெல்லாம் சாதாரணமானது அதனால அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருந்தது அப்ப பத் பகியா பின் தப்தில்லாஹில் பக்கரியா கேட்குறாங்க குழந்தையே இல்லை ரசூலே நீங்க தான் ஏதாவது செய்யணும் ரசூலே பெருமானார் சலல்லா கொலிவ சொல்ல சொன்னாங்க இஸ்தேமார் செய்து கொள்ளுங்கள் அல்லாகவே சொல்லி இருக்கிறான் உங்களுக்கு குழந்தை செல்வத்தை தருவான் நீங்கள் இஸ்தேபாறு செய்யுங்கள் பெருமானார் சொல்லி கொடுத்தார்கள் அவங்க போய் அந்த பகியாபின் தப்தில்லாகில் பக்கரியா இஸ்தேபார் செஞ்சாங்க கணவனும் மனைவியும் எத்தனை குழந்தைக்கு தெரியுமா திரும்ப ரசூல்லாட்ட வந்தாங்களாம் ரசூலே போதும் அறுபது பிள்ளை ஆயிடுச்சு போதும் ஒரு சூழிலே மூன்று பிள்ளை ஒரு சூழிலே நாலு பிள்ளை ஒரு சூழிலே இரண்டு பிள்ளை என்று அறுபது புள்ளை பெற்றா அந்த ரகம் கர்ப்பப்பை என்ன ஆகும் போது ரசூலே என்று சொல்லுகிற அளவிற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குழந்தையை கொடுத்தான் என்றால் அந்த இஸ்தேபாரின் பவார் ஆனால் இன்றைக்கு இஸ்தேஃபாரினுடைய சூழல் இந்த உம்மத்திற்கு அறவே இல்லை அதோட விடல திருமண செல்லமாக அழிவு செல்லமன் அவர்கள் சொல்லுகிறார்கள் துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமா நம்ம நிறைய கேட்கிறோமா இல்லையா பாவத்தை செஞ்சுட்டு வட்டியை வாங்க வேண்டியது வாங்கிட்டு துவாவை கேட்டக அதில் அங்கீகரிப்பான எல்லாம் லோனு லோன்லையே வாழ்க்கை ஓடுது வேனில் ஓடுற மாதிரி லோனில் ஓடுது ஆனால் அவர் துவாவை எல்லாம் எல்லாம் ஏற்றுக்கிறணும் மற்ற ஹராம் சாப்பிட்றது ஹராம் மல்பசு ஹராம் அணிவது ஹராம் சாப்பிடுறது ஹராம் குடிக்கிறது அறாம் எல்லாம் அதிசய குதிசையில் எல்லாம் ஹராமாக செஞ்சா நான் துவா அங்கீகரிக்கணுமா நான் என்ன கேட்குறான் நான் என்ன இழிச்ச வய ஒரு காலத்திற்கு நடக்காள் ஹலாலாக இருந்தால் மட்டுமே துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்

ஆறுகள் நிறைந்த சொர்க்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்திஃபாருக்கு வழங்குகிறான் ஒரே ஒரு இஸ்திஃபார் அஸ்தாஃபிருல்லாஹ் என்று ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு ரப்பே நான் பாவ மன்னிப்பு தேடி அழுகிறேன் என் பாவத்தை மன்னி சொல்லிட்டா அல்லாஹ் எவ்வளவு மலை போன்ற பாவங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அல்லாஹ் மட்டும் மறைச்சு மன்னிக்கல நம்ம பாவங்களை மறைச்சு மன்னிக்கல ஒரு ஆள் ஆட்சியாரா தெரிய முடியாது ஒரு ஆள் அஜரத்தை திரிய முடியாது ஒரு ஆள் மோதினர திரிய முடியாது ஆனால் ரபுல் ஆலமீன் மகைது மன்னிப்பவன் இந்த இஸ்தியாஃபார் எதிர்பார்க்கிறான் பார்க்கறான் ஆதம் அலி காலத்திலிருந்து பெருமானாரின் காலம் வரை வரலாறுகளை தொடருங்கள் இஸ்தியாஃபார் செய்யாத தௌபா செய்யாத ஒரு நபி கூட இல்லை ஆதம் எவ்வளவு வயதுார்கள் 200 வருஷம் தாங்க ரப்பே மன்னிச்ச ரப்பே தெரியாமல் செஞ்சுட்டேன் மன்னிச்சு இருந்தப்ப இரநூறு ஆண்டுகள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் மன்னித்தான் முசா அலி கனவு கண்டார்களா மாதம் அலி இஸ்லாத்தை நபிமார்களின் கனவு உண்மை நம்ம காட்டுற கனவுலாம் நான் நபியை கண்டேன் அதை கண்டேன் இதை கண்டேன் இல்லையா நிறைய பேர் சொல்லிட்டு ஒருத்தர் அதே மாதிரி சொன்னார் எப்போ நீங்கள் கனவு கண்டிங்கன்னு கேட்கும்போது தராவிகளை தக்பீரை கட்டி நின்னா ஒவ்வொரு நபியாக வருவாங்களாம் இது கனவா இது நான் ஒது பில்லா இல்லையா அப்போ கனவு அப்படிங்கிறது எந்த நேரத்தில் காண்பது என்றெல்லாம் திருக்கிறது ஆதமலை சலாத் மூசா அவர்களை மூசாலைகிச்சலாம் கனவு கண்டார்கள் இப்போ மூசாலை சலாம் அனுமலை சலாத்திர பேசுகிறாங்க மூசாலை சலா கடுமையான நம்பி இல்லையா அனுமலை சலாத்திர கேட்டாங்களா உங்களால தான் நாங்கள் பாடாப்படுறோம் நீங்கள் அங்கே சொர்க்கத்தில் இருக்கும்போது ஒழுங்காக அல்லா சொன்னதை கேட்டு அந்த கனியை சாப்பிடாமல் இருந்தால் நாங்கள் சொர்க்கத்திலே இருந்திருப்போம் எல்லா பிரச்சனையும் உங்களால் தான் இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க அத்தா மேல தான் போடுவாங்க தான் செஞ்ச தப்பை ஏத்துக்கவே மாட்டாங்க பிள்ளைங்க அண்ணையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அத்தா மேல தான் நீங்க எந்த நேரத்துல பத்திங்களோ தெரியல இல்லையா அத்தாட்ட அப்ப ஆதுமனி கிஸ்ராத் வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம் மூசா அல்லாஹ் உங்களுக்கு தவ்ராதியை வழங்கினானா ஆம் வளங்கினான் தவ்ராதி எப்பொழுது அல்லாஹ் தபூல் ஆலமீன் எழுதினான் நான் எப்பொழுது தயாரானது நான் பிறந்ததற்கு பிறகா நான் பிறப்பதற்கு முன்பா அப்ப மூசாலிச்சலா சொன்னாங்க நீங்கள் படைக்கப்படுவதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லா தௌராத்தையும் தயார் செய்து விட்டான் அந்த இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆதத்தை பற்றி எழுதி இருக்கிறான் ஆதமளிகலாம் ஆமா எழுதிருக்கான் என்ன எழுதியிருக்கலாம் அசாதமும் ஆதமளிகிச்சலாம் தவறு செய்வார் அதற்கு பிறகு ஒரு மன்னிப்பு கேட்பார் நான் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே அல்லா எழுதி வச்சுட்டான் மனித சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமானால் இப்படித்தான் பூமிக்கு இறக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டான் இது என் தவறு அல்ல இது ஒரு சருகுதல் என்னை கபூர் செய்தான் இபிலிஸ் பாவ மன்னிப்பு கேட்கவில்லை அவன் சபிக்கப்பட்டு விட்டான் இல்லையா பாரமணி அழுதார்கள் அல்லாஹல் ஏற்றுக்கொண்டான் இபிலிஸ் அழுகல அதனால சபிக்கப்பட்டது